ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஏமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, தேவனாகிய ஆண்டவர் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களை மீட்கும்படி அவர் இந்த உலகத்திற்கு வந்து மனிதனாய் பிறந்து ஒவ்வொருடைய பாவங்களை ரட்சிக்க அவர் வந்தார். இந்த சத்தியத்தையும் இந்த உண்மையையும் தான் இந்த மாதங்களிலே நாம் தியானிக்கப் போகின்றோம். அவருடைய பிறப்பை குறித்து நீங்களும் நானும் தியானிப்பது மிகவும் நல்லது. இயேசு இந்த உலகத்தின் இரட்சகராக அவர் பிறந்தார். வேதம் சொல்கின்றது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டி என்று. ஆம், இரத்தம் சிந்துதலில்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்கின்றது. நம்முடைய பாவங்களுக்காய் பரிசுத்த இரத்தம் தேவைப்பட்டது. எனவேதான் ஒரு கன்னியின் வயிற்றிலே உலகத்தின் இரட்சகர் பிறக்கும்படியாய் கர்த்தர் தீர்மானித்து இயேசு கிறிஸ்து என்ற எம்பெருமானை நமக்காக அவர் அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிக்கிற எந்த மனுஷனையும் அவர் ரட்சிக்க உண்மையுள்ள தேவனாயிருக்கின்றார். ஆம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அப்படி என்றால் உங்களையும் என்னையும் அவர் இந்த நாளிலே ரட்சிக்க ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்தான் மெய்யான தெய்வம் என்று அறிக்கை செய்கின்ற போது உங்களுக்கும் எனக்கும் அவர் ரட்சிப்பை கொடுக்கின்றார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாய் இருக்கின்றது. எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவண்டை நீங்கள் உங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், அவரை நீங்கள் வரவேற்பீர்கள் என்றால், அவர் வந்து உங்களுடைய இருதயத்தில் தங்குவார். உங்களை அவர் நிச்சயமாய் ரட்சிப்பார்.
ஆம், இயேசு என்ற நாமத்தில் தான் நம் ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பு ஒன்று. இந்த உலகத்திலே வேறு எந்த நாமத்தினாலே ரட்சிப்பு நமக்கு கிடைப்பதில்லை. இன்று உங்களுடைய இருதயத்தை ஒப்புக் கொடுப்பீர்களா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, உலகத்தில் நீர் வந்து ஒவ்வொருவரும் ரட்சிக்க வந்தீரே. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் கூடப்பா நீர் ரட்சித்து உம்முடைய ரத்தத்தாலே கழுவி பரிசுத்தப்படுத்த முடியாது வேண்டுகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.